எம்மை.
என்ன?
ஏ எம்மை.
என்ன?
கடவுள் என்னைய மட்டும் ஏன் இந்த சோதனை பண்றாப்புலன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலமே.
எதுக்கு என்ன சோதனை பண்ணாரு உன்னைய கடவுள்?
ஆமாம்மா, படுத்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா படுக்க முடியல, கண்ணை மூடி தூங்குறதுக்குள்ள விடிய விடிய காலைல வந்து போயிருது. விடிய காலைல வந்தா நீ விரட்டு உருட்டு உருட்டுன்னு பேக்கை தூக்கிட்டு நானும் வேலைக்கு போறேன், குளிச்சும் குளிக்காமையே. அங்க போய் வேலைக்கு போனா அங்க போன இடமெல்லாம் எனக்கு தூக்கமா வருது. நான் வேலையை பாக்குறதா இல்ல சோத்தை திங்கிறதா இல்ல தூக்கத்தை பாக்குறதா எதை பாக்குறேன்னு தெரியல. அங்க வேலையை முடிச்சு போட்டு வீட்டுக்கு வந்தா மணி 11 ஆகி போயிடுது. 11ஆனதுக்கு அப்புறம் நான் தூங்குறதா என்ன பண்றது? இதுல கடவுள் வேற இந்த ரெண்டு விரல வேற உடச்சு தூக்கிட்டு போயிட்டாப்ல. சரி இது ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னாலும் கூட இந்த காலங்காத்தால எப்படி கிளம்பி நான் வேலைக்கு போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையேம்மா.
யாத்தே, உன்னைய மட்டும் தான் கடவுள் இப்படி சோதிக்கிறாரா?
ம்.
மற்றவங்களுக்கெல்லாம் யாருக்குமே எந்த பிரச்சனையுமே இல்லையா உலகத்துல? ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு, அது தெரியுமா உனக்கு? ஆ? நீ மட்டும்தான் பிரச்சனை இருக்கிற மாதிரியே சொல்ற. போய் வச்சுட்டு படுப்பாளா? காலை தூங்கி வச்சு காலை டீ காப்பியோட நான் வந்துக்கிட்டு இருக்கணுமே, தெரிய வேணா? மணி 12 ஆச்சுடியே, தூங்குடியே.
தூக்கமே வர மாட்டேங்குது, எனக்கு பேச்சு கொடு.
பேச்சு கொடுக்கவா?
பேச்சு
பேச்சு கொடுக்க நான் பேச்சு போட்டியாளரா? ஆ?
எனக்கு பேச்சு கொடு.
இல்லை, நான் பேச்சு போட்டியாளரா நானு?
அம்மா, ரெண்டு பேரும் அங்க ஆடல் மாடல்.
நான் பேசுகிற பேச்சுல மயக்கம்தான் வரும், தூக்கம் வராது.
அம்மா, பட்டினப்பட்டில ஆடல் மாடல் போட்டிருக்காங்க.
அது பட்டிமன்ற சாமியே தூக்கிட்டு போயிட்டாங்க.
மச்சான் மச்சாதான் முதல் முதல்ல உன்னை தொட்டது எப்படி இருந்தது சொல்லு. மச்சான் மச்சாதான்.
அப்படி இருந்தது, அப்படி இருந்தது. வச்சுட்டு படுப்பாளா? மச்சான் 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 ஆளை பாருங்க ஐயா, படுத்து தூங்குவாளா? கையை இந்த நிலைமையில வச்சுக்கிட்டு ஆட்டிக்கிட்டு போய் தூங்கு, மாத்திரை போட்டு போ.
ம்.